அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஒன்பதுல புதுக்கவிதை தலைப்புல சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் குறித்த செய்திகளை இன்றைய காணொலியில பார்க்கலாம். பிறப்பும் கல்வியும். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி வட்டம் ஆத்து பொள்ளாச்சி கிராமத்தில் ஜூலை இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் பொன்னுசாமி கண்டியம்மாள் இணையருக்கு பிறந்தார். போ பாலசுப்ரமணியம் என்பது இயற்பெயர். கேரள மாநிலம் பாலக்காட்டில் உள்ள தத்தமங்கலம் சீலி நினைவு உயர்நிலைப் பள்ளியில் பள்ளி படிப்பை முடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு திருச்சி ஜமால் முகமது கல்லூரியில் இடைநிலை கல்வி பயின்றார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பி ஏ ஹானர்ஸ் தமிழ் இலக்கியம் கற்றார். மலையாள மகாகவி வள்ளத்தோளுடன் தமிழ் மகாகவி பாரதி ஒப்பிட்டு ஆராய்ச்சி செய்து முனைவர் பி ஹெச் டி பட்டம் பெற்றார் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள். தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு பார்க்குறப்ப சிற்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு முதல் பொள்ளாச்சி நல்லமுத்து மகாலிங்கம் கல்லூரியில் விரிவுரையாளராக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பொறுப்பேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வரை பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். பொள்ளாச்சி நல்லமுத்து மகாலிங்கம் கல்லூரி விரிவுரையாளராக இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலிருந்து கோவையில் இருக்கக்கூடிய பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறை தலைவராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர் சிற்பி பாலசுப்ரமணியம். இவரது இலக்கிய வாழ்க்கை அப்படின்னு பாக்குறப்போ முதல் படைப்பு அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல பி ஏ ஹானர்ஸ் படிக்கிறப்போ ஆழ்கடலே கேள் என்னும் முதல் கவிதை வெளியில வருது. கண்ணதாசன் நடத்திய வெண்பா போட்டிகளில் கலந்து கொண்ட போது சிற்பி என பெயர் சூட்டிக் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் வெளிவந்த நிலவு பூ முதல் கவிதை தொகுப்பு முதல் கவிதை தொகுப்பு நிலவு பூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வெளிவருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வானம்பாடி இயக்கம் தொடங்கிய போது சிற்பி அதில் தீவிரமாக ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் வானம்பாடி இதழை மீண்டும் கொண்டு வந்தார். வெவ்வேறு இலக்கிய அமைப்புகளில் ஈடுபட்டிருக்கின்றார். அமைப்பு பணிகள் அப்படின்னு பார்க்குறப்போ சாகித்ய அகாதமி பொதுக்குழுவிலும் தமிழ் ஆலோசனை குழுவிலும் உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வரை பங்கேற்றார். சிற்பி சாகித்ய அகாடமி செயற்குழு உறுப்பினராகவும் ஒருங்கிணைப்பாளராகவும் தமிழ் ஆலோசனை குழுவில் இரண்டாயிரத்தி எட்டில் பங்கேற்றார். சிற்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் தொடங்கப்பட்ட சிற்பி அறக்கட்டளை தமிழ் கவிஞர்களுக்கு ஆண்டுதோறும் விருதுகளும் பரிசுகளும் அளித்து வருகிறது. கல்வி பணி அப்படின்னு பார்க்குறப்போ சிற்பி தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்களின் ஆசிரியர் தேர்வுக்குழு, பாடத்திட்ட குழு முன்னாள் உறுப்பினர், பல்கலைக்கழக மானியக்குழு, மத்திய அரசு பண்பாட்டுத்துறை, மத்திய அலுவலர் தேர்வாணையம், தமிழ்நாடு அரசு செயலர் தேர்வாணைய தேர்வுக்குழு முன்னாள் உறுப்பினர் என பல்வேறு பதவிகளில் அலங்கரித்திருக்கிறார். சிற்பியின் கீழ் பதினைந்து முனைவர் பட்ட ஆய்வுகளும் ஆறு எம்ஃபில் ஆய்வுகளும் செய்யப்பட்டுள்ளன. கல்வி பணியை கடந்து பார்க்கிறப்போ இதழாளராக இவரது பணிகள். சிற்பி வானம்பாடி கவிதை இதழுடன் தொடர்பு கொண்டிருந்தார். வானம்பாடி இதழின் இரண்டாம் காலகட்டம் அவருடைய பொறுப்பில் வந்தது. இடையில வந்து வானம்பாடி இதழ் வந்து சில காலம் நின்று போயிருது. அதை மீண்டும் தொடங்குறவர் இவர் தான்.
அதனால் இரண்டாம் காலகட்டம் இவரோட பொறுப்புக்கு தான் வருது. அன்னம் விடு தூது, வள்ளுவம், கவிக்கோ, கணையாளி இதழ்களின் ஆசிரியர் குழுக்களில் பணியாற்றி இருக்கின்றார். ஞானி, புவியரசு, தமிழ்நாடன், ஈரோடு தமிழன்பன், மீரா போன்றவர்களுடன் இணைந்து செயல்பட்டார். வானம்பாடி கவிதை இயக்கம் கொண்ட முதன்மை முகமாக திகழ்ந்தார் சிற்பி பாலசுப்ரமணியம். இலக்கிய இடம் அப்படின்னு பார்க்குறப்ப சிற்பி முதன்மையாக இலக்கிய செயல்பாட்டாளர், கல்வியாளர் என்னும் வகையில் தமிழ் இலக்கிய சூழலில் பங்களிப்பு பங்களிப்பாற்றியவர். வானம்பாடி இயக்கத்தின் முன்னோடிகளில் ஒருவர். கல்வியாளராக நவீன தமிழ் இலக்கிய ஆய்வுகளை செய்தவர். ஆய்வாளர்களை உருவாக்கியவர். பல்கலைக்கழக மானியக்குழு, சாகித்ய அகாடமி உள்ளிட்ட கல்வி இலக்கிய அமைப்புகளில் ஆலோசகர் பொறுப்புகளில் பங்காற்றி பங்களிப்பாற்றியிருக்கிறார். மொழிபெயர்ப்பாளராக நவீன மலையாள இலக்கியத்தை தமிழுக்கு அறிமுகம் செய்ததில் முக்கியமான இடம் வகித்தார். அந்த மலையாள மொழிபெயர்ப்புக்காகவே இரண்டாவது முறை சாகித்ய அகாடமி விருது பெறார்கள். சிற்பியின் கவிதைகள் நேரடியானவை. மரபார்ந்த அறம் சார்ந்த பார்வையையும் கற்பனாவாத மனநிலையும் யாப்பின்றி பதிவு செய்பவை. தொகுப்பாசிரியராக பெரியசாமி தூரன் எழுதிய கைப்பிரதிகளை மீட்டு பதிப்பித்தது சிற்பியின் சாதனைகள் ஒன்று. விருதுகள் அப்படின்னு பார்க்குறப்போ மௌன மயக்கங்கள் கவிதை நூலுக்கு தமிழக அரசு விருது, பாவேந்தர் விருது தமிழக அரசு வழங்குது. உ சுப்பிரமணியனார் ஆங்கில நூல் பரிசு தமிழ் பல்கலைக்கழகம் வழங்குது. திருப்பூர் தமிழ்ச்சங்க விருது சிற்பியின் கவிதை வானம் நூலுக்காக, கவிதை வானம் அப்படிங்கிற நூலுக்கு. கம்பன் கலைமணி விருது கம்பன் அறநிலை கோவை வழங்குது. மூத்த எழுத்தாளருக்கான நெல்லி தேவசிகாமணி விருது, பாரதிய இலக்கிய மாமணி விருது அனைத்து இந்திய தமிழர் தமிழ் எழுத்தாளர் மன்றம் வழங்குது. பூஜ்ஜியங்களின் சங்கிலி நூலுக்கு தமிழ்நாடு அரசு பரிசு, ராஜா சர் அண்ணாமலை செட்டியார் பிறந்தநாள் பரிசு மதுரை தமிழிசை சங்கம் வழங்குது. சாகித்ய அகாதமி மொழிபெயர்ப்பு விருது ரெண்டாயிரத்துல அக்னி சாட்சிங்கிற நாவலுக்காக. சாகித்ய அகாடமி படைப்பிலக்கிய விருது இரண்டு முறை சாகித்ய அகாடமி விருது பெறார். ஒரு முறை மொழிபெயர்ப்பு விருது அக்னி சாட்சிங்கிற மலையாள நாவலுக்கு, இரண்டாவது நேரடியான மொழிக்கு படைப்பிலக்கியத்துக்கு ஒரு கிராமத்து நவிதி கவிதை நூலுக்கு. மகாகவி உள்ளூர் விருது திருவனந்தபுரம் தமிழ்ச்சங்கம் வழங்குது. பாரதி பாவாணர் விருது மகாகவி பாரதி அறக்கட்டளை கோயம்புத்தூர் வழங்கியது. ராஜா சர் முத்தையா விருது, கவிக்கோ அப்துல் ரஹ்மான் விருது, நல்லி திசையெட்டு மொழியாக்க விருது Kamban Kazhagam Chennai M M M Ismail விருது, பப்பாசி கலைஞர் பொற்கிளி விருது, பத்மஸ்ரீ விருது. சிற்பியை பற்றிய படைப்புகள். சிற்பி பற்றி என்ன நூல்கள்லாம் எழுதியிருக்காங்க, யாரெல்லாம் எழுதியிருக்காங்க? சிற்பியின் படைப்பு கலை என்ற நூலை முனைவர் தே ஞானசேகரன் எழுதுகிறார். கோபுரத்தில் ஒரு குயில் ஆர் சி ரவீந்திரனுடையது. சிற்பி மரபும் புதுமையும் முனைவர் தே ஞானசேகரன். கவிஞர் சிற்பி கருத்தியல் வளம் முனைவர் இரா சந்திரசேகரன். கவிஞர் சிற்பி கவிதை வளம் முனைவர் இரா சந்திரசேகரன். கவிஞர் சிற்பி கவிதைக்குள் ஒரு பிரபஞ்சம் முனைவர் இரா சந்திரசேகரன். சிற்பியின் படைப்புலகம் பேராசிரியர்கள் மா நடராசன் மதியழகன். சிற்பியின் கவிதையில் சிறைப்பட்ட சீர்திருத்த கவிஞர் அ சங்கரவள்ளி நாயகம். சிற்பி துளிகளில் ஒரு ஒளிரும் வெளிகள் சோ சேதுபதி. சிற்பி மௌனம் உடையும் ஒரு மகா கவிதை நவபாரதி. ஆழி கவிதைகளும் ஆழியாற்று கவிதைகளும் உ அலிபாவா. சிற்பி பொயட் அ ஸ்கல்ப்சர் Marudhanayagam, P Marudhanayagam, a noon in summer, Sirpi poems journey, இது எல்லாமே சிற்பி பற்றிய படைப்புகளாக வெளிவந்திருக்கு. நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்ப அவர் எழுதிய நூல்கள் நிலவு பூ, சிரித்த முத்துக்கள், ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், புன்னகை பூக்கும் பூனைகள், மௌன மயக்கங்கள், சூரிய நிழல், இறகு, சிற்பியின் கவிதை வானம், ஒரு கிராமத்து நதி சாகித்ய அகாடமி விருது பெற்றது, பூஜ்ஜியங்களின் சங்கிலி தமிழக அரசு விருது பெற்றது, பெருமூச்சுகளின் பள்ளத்தாக்கு, பாரதி, கைது எண் இருநூற்றி ஐம்பத்தி மூணு, மூடுபனி, சிற்பி கவிதை பயணங்கள், தேவயானி, மகாத்மா, சிற்பி கவிதைகள் தொகுதி, நீலக்குருவி, கவிதை வானம், சிற்பியின் கவிதை தொகுப்பு. கவிதை நாடகம்னு பார்க்குறப்போ ஆதிரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வருது. சிறுவர் நூல்களும் எழுதியிருக்காரு. சிற்பி தரும் ஆத்திச்சூடி, வண்ணப்பூக்கள். கட்டுரைகள் அப்படின்னு பார்க்குறப்போ இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதை, இல்லறமே நல்லறம், அலையும் சுவடும், மின்னல் கீற்று, சிற்பியின் கட்டுரைகள், படைப்பும் பார்வையும், கவிதை நேரங்கள், மகாகவி, நேற்று பெய்த மழை, காற்று வரைந்த ஓவியம், புதிர் எதிர்காலம், மனம் புகும் சொற்கள். வாழ்க்கை வரலாற்று நூல்கள் எழுதியிருக்கார். ராமநா ராமானுஜர் வரலாறு, மாப்ப பெரியசாமி தூரன் வரலாறு, பாரத ரத்னம் சி சுப்பிரமணியம், ஆர் சண்முகசுந்தரம், சேப்பை நரசிம்ம நாயுடு நாயுடு, மகாகவி பாரதியார், நம்மாழ்வார், தொண்டில் கனிந்த தூரன், இதெல்லாம் வாழ்க்கை வரலாற்று நூல்கள் சிற்பி பாலசுப்ரமணியம் எழுதியது. கட்டுரைகள் அப்படின்னு பார்க்குறப்ப தேனீக்களும் மக்களும், சாதனைகள் எப்போதும் சாத்தியம்தான், கிரண்பேடியோட வரலாற்றில் நடந்த முக்கியமான சம்பவங்கள், வெள்ளிப்பனி மலையின் மீது எம்பி வீரேந்திரகுமாருடைய வாழ்க்கை நிகழ்வுகள், இலக்கிய வரலாறு, தமிழ் இலக்கிய வரலாறு ரெண்டாயிரத்தி பத்துல சிற்பி பாலசுப்ரமணியம் எழுதியது. மொழிபெயர்ப்பு நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்ப கவிதைகள், சச்சிதானந்தன் கவிதைகள், உஜ்ஜயினி ஓ என் we group, கவிதை மீண்டும் வரும் சச்சிதானந்தன் இது, காலத்தை உறங்க விட மாட்டேன் என் கோபியோடது, கேஜி சங்கரப்பிள்ளை கவிதைகள். நாவல்கள் எழுதியிருக்காரு. அக்னி சாட்சி, லலிதாம்பிகை அந்தர்ஜனம், ம மலையாளத்துல இவங்க எழுதின நாவலை தான் அக்னி சாட்சிங்கிற பேரை தமிழ்ல மொழிபெயர்த்து அதுக்கு சாகித்ய அகாடமி விருது பெறார். ஒரு சங்கீதம் போல, பெரும்படவம் ஸ்ரீதரன், வாரணாசி எம் டி வாசுதேவ நாயர். ஆங்கில நூல் அப்படிங்கிறப்ப a comparative study of Bharathi and Vallathol. Vallathol என்பவர் மலையாள கவிஞர். அவரையும் பாரதியையும் ஒப்பியல் நோக்கில் ஆய்வு செய்து ஒரு ஆங்கில நூல் எழுதியிருக்கிறார். அறக்கட்டளை சொற்பொழிவு நூல்கள்னு பார்க்குறப்ப கம்பனில் மானுடம், இருபதாம் நூற்றாண்டு தமிழ் கவிதை, பாரதிதாசனுக்குள் பாரதி. உரை நூல்கள்னு பார்க்குறப்ப திருப்பாவை உரை, திருக்குறள் சிற்பி உரை, மார்கழிப்பாவை, திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி உரை, இது மூணும் அடங்கியது மார்கழிப்பாவை. தொகுப்பு நூல்கள்னு பார்க்குறப்ப நதிக்கரை சிற்பங்கள் பதிப்பிச்சிருக்காரு. பதிப்பித்த நூல்கள் மகாகவி பாரதி சில மதிப்பீடுகள், பாரதி பாரதிதாசன் படைப்புக்கலை, தமிழ் உலா, பாரதி என்றொரு மானுடன், மருதவரை உலா, நாவரசு, அருட்பா அமுதம், பாரதியார் கட்டுரைகள், மண்ணில் தெரியுது வானம், கொங்கு களஞ்சியம், வளமார் கொங்கு.
ஆய்வுகள் அப்படின்னு பார்க்குறப்போ தமிழ் இலக்கியத்தில் விடுதலை இயக்க தாக்கம், இடைக்கால கொங்கு நாட்டின் சமூக பொருளாதார அமைப்புகள், கொங்கு களஞ்சியம் இரு தொகுதிகளின் பதிப்பாசிரியர் இவர். மதிப்புறு பொறுப்புகள் என்னென்ன பொறுப்புலாம் இருந்திருக்காருன்னு பாருங்களேன். காந்தி கிராம் பல்கலைக்கழகம், மதுரை பல் காமராசர் பல்கலைக்கழகம், தமிழ் பல்கலைக்கழகம், இந்த பல்கலைக்கழகத்துல துணைவேந்தர் தேர்வுக்குழு உறுப்பினர், துணைவேந்தர் தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்வுக்குழு உறுப்பினராக இருந்திருக்கிறார். சாகித்ய அகாடமி செயற்குழு உறுப்பினர், ஒருங்கிணைப்பாளர், தமிழ் ஆலோசனை குழு, சாகித்ய அகாதமி பொதுக்குழு மற்றும் தமிழ் ஆலோசனை குழு உறுப்பினராக இருந்திருக்கார். எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் தமிழ் பேராயம் செயற்குழு விருதுக்குழு உறுப்பினர், தலைவர் இந்திய பல்கலைக்கழக தமிழாசிரியர் மன்றம், தலைவர் ஞால தமிழ் பண்பாட்டு மன்றம், தலைவர் பி எம் எஸ் அறக்கட்டளை, செயலர் பொள்ளாச்சி இலக்கிய கழகம், உறுப்பினர் பாரதி வித்யாபவன் நிர்வாக குழு, உறுப்பினர் டாக்டர் என்ஜிபி கல்லூரி கல்லூரி குழு, முன்னாள் உறுப்பினர் F M can can either எத்தரை சரையஸ் money money using equality equity equality or using debit debitor கல்வியியல் கல்லூரி குழு, தமிழ்நாடு பல்கலைக்கழகங்களின் ஆசிரியர் தேர்வுக்குழு, பாடத்திட்ட திட்டக்குழு முன்னாள் உறுப்பினர், பல்கலைக்கழக மானியக்குழு, மத்திய அரசு பண்பாட்டுத்துறை, மத்திய அரு அலுவலர் தேர்வாணையம், தமிழ்நாடு அரசு செயலர் தேர்வாணைய தேர்வுக்குழு, மத்திய அரசோட செயலர் தேர்வாணைய தேர்வுக்குழுவோட முன்னாள் உறுப்பினராக இருந்திருக்கார். மேலும் உறுப்பினர் நிர்வாகக்குழு பாரதி வித்யாபவன், பப்பாசி புதிய தலைமுறை இளையராஜா அமைத்த பாவலர் வரதராஜன் நினைவு விருதுக்கான தேர்வுக்குழு உறுப்பினர் என இத்தனை பதவிகளையும் இத்தனை பொறுப்புகளையும் வகித்தவர் தான் நமது சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள். இத்துடன் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் யூஜிடிஆர்பி நியமனத்திற்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.